S tech சங்கர்னு சொல்லிட்டு ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் யூடியூப்பில் பார்த்தோம். அவர் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தார். இப்போ தான் எனக்கு கொரியர் போட்டிருந்தார். நான் சொன்னேன் ரெண்டு மூணு நாளில் எனக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொன்னார். லோ பட்ஜெட்டில் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. நல்ல எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குது. நான் இப்போ தான் செக் பண்ணேன். செக் பண்ணி பார்த்தா நல்லா சரியான எஃபெக்டாக இருக்குது. பேஸ் நல்லா அருமையாக இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் ஒரு கனெக்ட் பண்ணுங்கள். செட்டுக்காரங்க நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பேஸ்லாம் பக்காவாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech sankar. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்களுக்கு நம்ம இந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆம்பு மூணு ஆம்பு டெலிவரி பண்ணியிருக்கோம். யார் யாருக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் அதையூர் கிராமம் ஆர்எஸ் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஆர் சல்மான் அவருக்கு தான் ஆம்பு ரெடி பண்ணி போட்டு விட்டோம். இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கடைசியாக லாஸ்ட்டாக செக் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, ஆயிரத்தி இரநூறு அவருக்கு தான் போட்டிருக்கேன். அவர் சின்ன ஒரு ரிவ்யூ எடுத்திருக்காரு. ஆம்பை செக் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லியிருக்காரு, அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதே போல் இன்னொரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை மாவட்டம் மேலச்சம்பலூர் ஆர் பாரதி, அந்த நண்பருக்கும் ரெண்டு ஆம்பு கொடுத்துருக்கோம். அவருக்கு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஒன்று, எழுநூத்தி ஐம்பது ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். சமீபத்தில் செக் பண்ணி ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுருந்தேன். எழுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சூப்பராகவே இருக்கும். இப்போ பவர் ஆம்ப் மாடல் வேணும்னாலும் பவர் ஆம்ப் மாடல் பண்ணிக்கலாம். அதே போல் பி ஆம்ப் பி ஆம்பில் நம்ம Ahuja மாடல் அந்த மாடல் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பவர் ஆம்புக்கும் பி ஆம்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி ஆம்பில் வந்து ஆரன் கொஞ்சம் செம்மையாக இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க நண்பர்களே. எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியல. அதே போல் பவர் ஆம்பில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டூயல் பவர் சப்ளைல பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு வந்து செம்மையாக இருக்கும். அதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து எப்படி அப்படின்னு எனக்கு தெரியல. என்னோட கருத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஆம்ப் மாடலில் ஸ்பீக்கர் வந்து செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆம்ப் இப்போ ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆம்ப் ஒர்க்கு அதே போல் தட்டி ஒர்க்கும் அதிக பிஸி தான் பிஸியாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில நண்பர்கள் என்ன பார்க்குறீங்க, ஆடியோ அதாவது ஆடியோ சிஸ்டத்தில் ஆம்ப் ஐட்டம் மட்டும் நம்ம வீடியோ பண்ணுறதுனால இப்போ நீங்கள் தட்டி எல்லாம் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி நிறையா நண்பர்கள் டவுட்டாக கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளோட மெயின் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டி ஒர்க் தான் அதிக மெயின் பிஸ்னஸ். அதோட ஆம்பும் நம்ம கஸ்டமருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆம்பு பண்ணிட்டு இருக்கோம். ஆம்பு பிஸ்னஸும் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ஆம்பும் நல்லா நிறைய நண்பர்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஆம்பு ஓரளவுக்கு பரவாயில்லை, நல்லா மூவ் ஆகுது, நல்லாவே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு சில கஸ்டமர் வந்து ரிவ்யூ போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ எழுநூத்தி ஐம்பதுக்குள்ள ஒரு பவர் அவுட்புட்டு எழுநூத்தி ஐம்பது வாட்ஸ் ஆம்ப் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ஒரு நண்பருக்கு தான் போட்டுருக்கோம், வெளியூர் நண்பருக்கு தான். அதோட அவுட்புட்டு பவர் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்க, ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நம்ம தனித்தனியாக மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறதுனாலும் கொடுக்கலாம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட அன்றைக்கி டிரைவர் போர்டு போட்டிருந்தேன். அந்த டிரைவர் போர்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு டிரைவர் போர்டு கிட்ட நம்ம சேல் பண்ணியிருக்கோம். அதே போல் உங்களுக்கு டிரைவர் போர்டு வேணும்னாலும் டிரைவர் போர்டு வாங்கிக்கலாம். அப்புறம் பிசிபி பவர் சப்ளை பிசிபி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மாடியூல் பிசிபி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஹீட் சிங் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஹீட் சிங்கில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலில் கிடைக்க பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த மாதிரி ஹீட் சிங் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது போல் மாடியூல் ஹீட் சிங் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆம்புக்கு தேவையான பொருள்கள் ஏதாவது வேணும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Driver board, Ahuja model driver board வேணாலும் வாங்கிக்கலாம். அதே போல் பவர் ஆம்பு டிரைவர் போர்டு வேணாலும் வாங்கிக்கலாம். அதில் பவர் ஆம்ப் டிரைவர் போர்டு வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனோடு சேர்ந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு ஓசிபி எல்லாமே இருக்கும் அதுலேயும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்பீக்கர் வந்து அடி வாங்காமல். அது போல் முன்ன போல் கொஞ்சம் இப்போ வீடியோ அதிகமாக போட முடியல, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் கண்டினியூஸாக பண்ண முடியல. சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ அது போல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே போல் ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்டிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ப் வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆம்ப் மேக் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் லைவாகவே போடலான்னு பார்த்துருந்தேன். கொஞ்சம் ஒர்க் இங்கே தட்டி ஒர்க்கும் ஆம்ப் ஒர்க்கும் சேர்த்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இங்கிட்டு அங்கிட்டு போய் பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால லைவாக பண்ண முடியல. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் எப்படி ஆம்ப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஃபுல் வீடியோவும் டீட்டெயிலாக உங்களுக்கு லைவ்லேயே கூட போட்டு காட்டுறேன். அதை பற்றி சொல்லியே போட்டு காட்டுறேன். ஏன்னா வீடியோ மேக் பண்ணிவிட்டு ஆம்ப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஒர்க்கும் லேட் ஆகும், அதே போல் நம்ம வீடியோ பண்ணுறதும் லேட் ஆகும். அதனால தான் இப்போ நான் காட்டுறேன் பவர் அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களை பவர் அவுட்புட்டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். பவர் அவுட்புட் எழுநூத்தி ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதுலேருந்து ஒரு பத்து ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். கண்டிப்பாகவே நல்லா சூப்பராக பண்ணித்தரேன். இப்போ நான் அவுட்புட்டும் பவரும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்பர் நிறைய நண்பர்களுக்கு தெரியும். அதனால் ஆம்பு தட்டி தேவைப்படுற நண்பர்கள் கே கீழே கான்டாக்ட் பண்ணி கான்டாக்டில் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த அளவுக்கு என்ன ரேட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் எழுநூற்றி ஐம்பதுக்குள்ளே பவர் டிரான்ஸ்ஃபார்மர். பவர் டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா ஏசி இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசி ஸ்லீவ் லென்த்தாக போட்டு இந்த கம்பியை கொடுத்துருக்கேன். அப்படியே டேரெக்டாக நீங்கள் சுவிட்சில் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். ஆம்பு சுவிட்சில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த பிசிபி பவர் சப்ளை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன சைஸு, பாபின் சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாம் நம்பர் கோரு, ஏழாம் நம் நாற்பத்தி மூணாம் நம்பர் கோரு, ஒன் ரெண்டுக்கு மூணு ரெண்டுக்கு மூணு பாபின் சைஸு. இதில் டேப்பிங் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு டேப்பிங் எடுத்திருக்கேன். நாற்பது வோல்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாற்பது வோல்ட்டு இருபது ஆம்பியரு எழுநூற்றி ஐம்பதுக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு வாட்ஸ் கிட்ட வரும். எண்ணூறு வாட்ஸ் இதோட பவரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எண்ணூறு வாட்ஸ் வரும். இந்த எண்ணூறு வாட்ஸ் இருபது ஆம்பியரு நாற்பது இன்ட்டு இருபது எவ்வளோ வரும் பார்த்துக்குங்க. அதே போல் இது எவ்வளோ பார்த்துருங்க, பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு சுற்றி இருக்கேன். இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூயல் பிடிக்காக ரெடி பண்ணியிருக்கேன். சிங்கிள் பிடிலாம் கொடுத்தீங்கன்னா இது தேவையில்லை, நீங்கள் டிரைவர் போர்டுலேருந்தே எடுத்துக்கலாம். இது வந்து பிடிக்கு நான் தனியாக போட்டிருக்கேன். என்னோடய பிடிக்கு வந்து டூயல் பிடிக்காண்டி தனியாக போட்டிருக்கேன். இது பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு. அதனால் இது செம்மையாக இருக்கும், பேஸ் ட்ரிபிள் செம்மையாக இருக்கும். அதுக்காண்டி இந்த தனியாக போட்டு வச்சுருக்கேன்.
இதில் டபுள் டேப்பிங் எடுத்திருக்கேன், நல்லா இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நம்மளோட மேக் தான், நானே ரெடி பண்ணதான் டிரான்ஸ்ஃபார்மர். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பதுக்கு அவுட்புட் வந்து சுற்றி வச்சுருக்கேன், இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. இது ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இதையும் ஒரு வீடியோ போடுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சில நண்பர்கள் நீங்கள் அதை எப்படி பண்ணுறது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு நாளைக்கு. அது மட்டும் இல்லை, ஏன் அப்படி எடுத்தோன்னே எல்லாமே சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதோட வேல்யூ தெரியாமல் போயிடும். அதாவது கஷ்டப்பட்டு அதை கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு அதோட அருமை தெரியும். அது மட்டும் இல்லை, அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எழு எல்லாமே எளிதில் கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு அதோட அருமை தெரியாது. அதனால நீங்கள் ட்ரை பண்ணுங்க, முடியாத பட்சத்தில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். மற்றபடி உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட், இந்த ஆம்பு வேலையை கற்றுக்கிறதுக்கு என்னோட ஓன் முயற்சி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? இதில் இந்த இதில் கிடக்கிற மெட்டீரியல் பாருங்க, எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். பிசிபி நிறையா இருக்குது. P C B, power, output, module, heat sink, P C B, நம்மளோட ஓன் மேக் பிசிபி எல்லாமே கிடக்கு. டிரைவர் போர்டு, டூயல் பவர் சப்ளைக்குள்ள டிரைவர் போர்டு, இது டூயல் பவர் சப்ளைக்குள்ள டிரைவர் போர்டு. இது இது ரெடிமேடாக வாங்கின கெப்பாசிட்டர். இது வந்து நம்மளோட ஃபைவ் கே டிரைவரு, செம்மையாக இருக்கும். பிகே ப்ரொடக்ஷனோட சேர்ந்துருக்கும், அதனால் சூப்பராக இருக்கும் அது. அது மட்டும் இல்லை, ரெசிஸ்டன்ஸு ரெசிஸ்டன்ஸு கெப்பாசிட்டரு, வேல்யூ அது இதுன்னு நிறையா கிடக்கு. நிறையா காசு செலவு செலவு பண்ணியிருக்கேன் இதில். கிட்டத்தட்ட இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு மட்டுமேவும் இதில் ஃபுல்லாமே அந்த பொருள் தான் இருக்குது. ஆம்புக்குள்ள மெட்டீரியல் தான் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பார்த்தீங்களா ஸ்பீக்கரில் எல்லாம் நிறையா கிடக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எதாவது சொல்லித்தரணுமோ அதை கண்டிப்பாக சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லை, இப்போ டிராயிங் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, பவுண்டன். இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த இது. இது யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். நம்மளோட படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே சொல்லுங்கள். நம்ம படம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுற போகிற போக்கில் அப்படியே லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணுறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. புதுசாக ஆம்ப் பண்ணுற நண்பர்கள், அப்புறம் மைக் செட்டு ஆம்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒரு சில நண்பர்கள் விரும்புவீங்க. அந்த மாதிரி நண்பர்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.